தமிழ் சினிமா இயக்குனர்கள் மத்தியில் பாலாவின் படைப்புகள் எப்பொழுதுமே தனித்து தெரியும். இவர் படங்களை பார்ப்பதற்கே ஒரு மன தைரியம் வேண்டும். இவருடைய படத்தில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கவும் தெரியும், கிளைமாக்ஸ் காட்சியில் அழ வைக்கவும் தெரியும். தற்பொழுது இவர் இயக்கத்தில் வெளிவந்த சிறந்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா சேது. நடிகர் விக்ரம் சினிமாவில் முட்டி மோதி ஓடிக்கொண்டிருந்த காலத்தில் சேது திரைப்படத்தின் மூலம் மாஸ் கம்பேக் கொடுத்தார். பாலா எழுதி இயக்கியிருந்த இந்த படத்தை இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் அபிதா, சிவகுமார், ஸ்ரீமன், மோகன் வைத்யா, பாரதி என பல பிரபலங்கள் நடித்திருந்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படம் விக்ரம் வாழ்க்கையில் மிக முக்கிய திரைப்படமாக அமைந்தது. அடுத்தது நந்தா. நடிகர் சூர்யா நடிப்பில் இயக்குனர் பாலா இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் நந்தா திரைப்படம். இந்த படத்தில் சூர்யாவுடன் இணைந்து லைலா, ராஜ்கிரண், கருணாஸ் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். இந்த படம் சூர்யாவின் திரைவாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய திரைப்படமாகும். இந்த படத்தில் சூர்யா ஆக்ஷன், சென்டிமெண்ட் என அனைத்து காட்சிகளிலும் கலக்கியிருப்பார். அடுத்தது பிதாமகன். நந்தா படத்திற்கு பின் பாலா இயக்கிய திரைப்படம் தான் பிதாமகன். இதில் முக்கிய கதாபாத்திரங்களில் தனது முந்தைய படங்களில் லீட் ரோல் செய்த விக்ரமும் சூர்யாவும் முக்கிய ரோலில் நடித்திருந்தனர். இந்த படத்தில் நடித்த விக்ரம் நடிப்பிற்காக தேசிய விருதினை வென்றார். பிதாமகன் படத்தில் நகைச்சுவை மற்றும் சென்டிமெண்ட் என இரண்டுமே அருமையாக இருக்கும். அடுத்த திரைப்படம் நான் கடவுள். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாலா இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் நான் கடவுள் திரைப்படம். இந்த படத்தில் ஹீரோவாக ஆர்யா நடித்திருப்பார். மேலும் முக்கியமான ரோலில் பூஜா, மொட்டை ராஜேந்திரன் என பல பிரபலங்கள் நடித்திருந்தனர். எழுத்தாளர் ஜெயமோகனின் ஏழாம் உலகம் நாவலை அடிப்படையாக கொண்டு நான் கடவுள் திரைப்படம் எடுக்கப்பட்டது. முதன் முதலில் நான் கடவுள் படத்தில் அஜித் தான் நடிக்கவிருந்தார். ஆனால் சில காரணத்தினால் நடிகர் அஜித் இந்த படத்திலிருந்து விலகிவிட்டார். அடுத்தது பரதேசி. பாலா இயக்கத்தில் அதர்வா மற்றும் வேதிகா நடித்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். இந்த திரைப்படத்திற்கான வசனத்தை நாஞ்சில் நாடன் எழுதி ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படம் பி எச் டேனியலின் ரெட்டி என்ற ஆங்கில நாவலை அடிப்படையாக கொண்டது. தமிழில் இந்த நாவலை எரியும் பனிக்காடு என்ற பெயரில் ரா முருகவேல் மொழிபெயர்த்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் பரதேசி திரைப்படம்.